Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode fifty seven, A Solitary Island in the Distant Sea, the Legendary Lost Island. Open பண்ணா போன எபிசோடு நம்மாலே கஷ்டப்பட்டு அந்த டிராகனை அந்த குகையில இருந்து கொண்டு வந்து ஒரு வழியா கப்பலையும் கட்டி லாஸ்ட் ஐலாண்டை தேடி கிளம்புனாங்கல்ல. இப்படி இவங்க போனாங்கன்னா மெரைன் ஆளுக விடுவானுங்களா? பெரிய கலவரம். அவங்க ஷிப்பு வேற ஒண்ணு டேமேஜ் ஆயிருச்சுல்ல, ரிப்பேர் டீம் எல்லாம் கைக்குள்ளேயே இருக்காங்க. எப்படியாச்சும் நம்ம ஆளுகளை புடிச்சே ஆகணும்னு வேகமா வேலையை பார்ப்பாங்க. அதான் இத்தனை கப்பல் இருக்குல்ல, ரெண்டு கப்பலை எடுத்துட்டு ஃபாலோ பண்ண வேலை முடிஞ்சு. அதை எவனும் பண்ண மாதிரி இல்ல. அந்த நேவியோட கேப்டன் பார்த்துட்டு செம்மையா காண்டாயிருவான். ஏன்னா இவ்வளவு வேகமா அவங்க எஸ்கேப் ஆவாங்கன்னு அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனா கொடுக்கு மண்டனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இருந்த மாதிரி இல்ல. போகட்டும், எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லங்கிற மாதிரி தான் சொல்லுவான். ஏன் அப்படி சொல்றான்னு கேட்டா, அவங்க இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆறதுக்கு ஏகப்பட்ட வேலைத்தனம் பண்ணி பல டேஞ்சர்ல எஸ்கேப் ஆயிருக்காங்க. அது ஏன் எதுக்குன்னு உனக்கு தெரியலையான்னு இந்த கொடுக்கு மண்டையன் எல்லா விஷயத்தையும் சொல்லுவான். அதான் அந்த லாஸ்ட் ஐலாண்ட பத்தி, டிராகன்ஸ் எல்லாம் அங்கதான் இருக்குங்கிற மேட்டரை பத்தி, மேபி அந்த பைரட்ஸ் எல்லாம் அந்த ஐலாண்ட கூட தேடி போயிருக்கலாம்ல. இது எல்லாமே அவனுக்கு ஒரு கெஸ் தான். ஆனா ஒருவேளை உண்மையா இருந்தா ஜாக்பாட்டு. அவங்கள ஃபாலோ பண்ணி மட்டும் போனா போதும், எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. சோ இப்படி இங்க கொடுக்கு மண்டையன் பயங்கரமா பிளான் பண்ணுவான். அவனுக்கு மண்டை தான் இல்ல, ஆனா மண்டைக்குள்ள கொஞ்சம் மசாலா இருக்கு. இந்த டைமுங்கும் போது அவங்க அங்க கப்பலை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு இருப்பாங்க. அதே நேரம் இங்க நடந்த மேட்டர் எல்லாத்தையுமே அந்த நெல்சன் கமாண்டருக்கு ரிப்போர்ட்டா ஒருத்தன் டைப் பண்ணிட்டு இருப்பான். ஆனா அந்த எரி போய் அதெல்லாம் ஒண்ணு வேணான்னு ஸ்டாப் பண்ணிடுவான். இதை சொல்லி தான் ஆகணும். பட் இப்போதைக்கு இந்த இடத்துக்கு இன்சார்ஜ் இவன் தானே, அதனால வேண்டான்னு தடுத்துட்டான். நத்தையெல்லாம் வேலைக்கு வச்சிருக்காங்க யா நத்த நத்த. அதுக்கப்புறம் தான் ஒரு மேட்டரே புரியுது. இந்த கொடுக்கு மண்டை என்ன பிளான் பண்ணிட்டான், அந்த டிராகனைட் இருக்குல்ல, அதை அந்த நெல்சன் ராயல் கிட்ட கொடுக்காம இவன் ஆட்டையை போட்டுக்கலான்னு பாக்குறான். ஏன்னா அப்பதான் இவனால இன்னும் பவர்ஃபுல்லா மாற முடியும்னு. அதாவது நம்ம ஒருத்தனுக்கு குழி தோண்டுனா நமக்கே ஒருத்தன் குழி தோண்டுவான். அதான் இது. அப்படியே கட் பண்ணா அந்த நெல்சன் ராயல காட்டுறாங்க. அவன் ஏதாச்சும் தகவல் வரும் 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 வரும்னு சாப்பிடாம ஆர்வமா உட்கார்ந்துட்டு இருப்பான். ஏன் சாப்பாடு கொடுத்தா கூட தட்டி விட்டுருவான். அப்ப ஏதாச்சும் மெசேஜ் வந்திருக்கான்னு விசாரிக்கும் போது தான் மேட்ரே தெரியுது. அந்த எரிக் ரிப்போர்ட் பண்ணாம விட்டுட்டான். ஆனா அங்க இருக்க மெரைன் ஆளுங்க ரிப்போர்ட் பண்ணிட்டானுங்க, இந்த மாதிரி எரிக்கு அங்க இருக்க லெஜெண்டரி மில்லினியல் டிராகனை கண்டுபிடிச்சிட்டான்னு. அது மட்டும் இல்லாம அந்த டேமேஜ் ஆன மேட்ரு ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு எல்லா விஷயத்தையுமே சொன்ன உடனே அவனுக்கு கொலை காண்டாவும். ஆமா எல்லாத்தையுமே அந்த எரிக் ரிப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா அவன் எதையும் ரிப்போர்ட் பண்ணாம அவன் பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்ப மத்த சோல்ஜர்ஸ்ட இருந்து தானே இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதான் அவனுக்கு கொலை காண்டு. ஏன் கண்டுபிடிச்சும் அவன் ரிப்போர்ட் பண்ணல அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த டிராகனைட் அவனே ஆட்டையா போட்டுக்க பிளான் பண்றான். அதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அவன் வெறும் ஹையர் பண்ண ஒரு சோல்ஜர் மட்டும் தானே, அதான் அவன் புத்திய காமிச்சிட்டாங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களோட மெயின் ஷிப்பை நேரா வார்ஷிப் ஐலாண்டுக்கு விடுங்க, என்ன ஏதுன்னு ஒரு கை பாத்திரலான்னு கொலவெறியோட இருப்பான். அதே நேரம் அந்த டிராகன் அப்படியே கூட்டு போவாங்க. அழகா மீனெல்லாம் கண்ணு முன்னாடி குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கும். இப்ப நம்மளால கஷ்டப்பட்டு தப்பிச்சு வந்துட்டாங்க. ஆனா தீவை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா வார்ஷிப் ஐலாண்டை சுத்தி தண்ணி மட்டும் தான் இருக்கே தவிர வேற எந்த ஐலாண்டோ இல்ல ஏதாச்சும் கடலுக்கடியில இருக்க பாறைகளோ அப்படி இப்படின்னு எதுவுமே தெரியல. சோ எந்த வழியில போறதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருப்பாங்க. அந்த டைம் அந்த டிராகனுக்கு அது கண்ணு முன்னாடி மீன் துளி குச்சி போறத பார்க்கும்போது டிராகன்ஸ் எல்லாம் பறக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். அப்படியே கண்ணுல சோகம் தெரியும். லூஃபி எட்டி பார்த்து ஏன் தாத்தா என்ன பஞ்சாயத்துன்னு கேட்பான். அது கண்ணை மூடிட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிடும். இப்ப நம்ம ஆளுகளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒரு சின்ன க்ளூ கிடைச்சா போதும், அதை லீட் எடுத்து ஃபாலோ பண்ணி போயிடலாம். ஆனா எதுவுமே இருந்த மாதிரி இல்லையே. சோ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த குட்டி பொண்ணு சாப்பாடு ரெடி சாப்பிட வாங்க வாங்கன்னு கூப்பிடுவா. ஐயோ மறுபடியும் இவளா சமைச்சான்னு அத்தனை பேருமே பீதி ஆவாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் சமைக்கிறேன்னு ஒரு வழி பண்ணிட்டா, எந்த டைமும் அப்படி ஆயிருமோன்னு ஒரு பயம். ஆனா உள்ளுக்குள்ள இருந்து சஞ்சி வருவான். அப்பதான் கொஞ்சம் நிம்மதியாவாங்க. மெயினா உசோப்பு நல்ல வேளை சஞ்சி சமைச்சான்னு சொல்லுவான். அவளுக்கு மொக்கையா போயிருமா, காலையிலேயே ஒரு மிதி கதறிட்டு கிடப்பான். அதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணு அந்த டிராகனுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்னு கொண்டு வந்து நீட்டுவாளா. எது சாப்பாடான்னு சொல்லி லூஃபி என்ன பண்ணுவான், நேரா கை நீட்டி சாப்பாடு சாப்பாடுன்னு உடனே வாங்குவான். அது என்னடான்னா பயங்கர சூடு, ஐயோ சுடுது சுடுதுன்னு டப்புன்னு விட்டுருவான். நேரா அந்த டிராகனோட மண்டையிலேயே போய் பொத்துன்னு விழும். சுட சுட தலையில இப்படி சாப்பாடை கொட்டினா எப்படி இருக்கும், அப்படியே கின்னு ஆயிரும். பாவம் நம்ம பயலுக்கும் கையை சவந்து போயிரும். சோ கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பான். அப்பிசால தாங்க முடியல. ஐயோ டிராகனுக்கு ஏதாச்சும் ஆயிருச்சோன்னு அடிச்சு புரண்டு வருவா. ஏன்னா இந்த டிராகனையே அவ கிராண்ட்பா கிராண்ட்பான்னு தான் கூப்பிடுவா. அப்ப என்னன்னா அதோட கண்ணுக்கு அந்த சாப்பாடு கொட்டினது பெருசா தெரியல, அதோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கண்ணு முன்னாடியே பறந்து போற மாதிரியே ஒரு ஃபீலிங். சோ ஒரு மாதிரி பார்த்துட்டு லுக்கு விடும். அபிசே அசந்துருவா, என்னாச்சு இதுக்குன்னு. இங்க சஞ்சிக்கு சம காண்டாவும். ஆமா அவன் கஷ்டப்பட்டு சமைச்ச ஃபுட்டு அதை வேஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல. அண்ட் அது மட்டும் இல்லாம அவனுக்கு தான் சாப்பாடை வேஸ்ட் பண்ணா சுத்தமா பிடிக்காதே. இது இல்லைன்னா என்ன மறுபடியும் சமைச்சுக்கலாம்னு சொன்னா கூட சாப்பாடு வேஸ்டா போச்சல்ல, அதான் மெயின். அப்ப திடீர்னு அபீஸ் குறுகுறுன்னு எங்கேயோ லுக்கு விடுவா. ஏமா என்னாச்சுன்னு கேட்டா அந்த டிராகனோட நெஸ்ட் வார்ஷிப் ஐலாண்டோட ஈஸ்ட் சைடு இருக்குன்னு சொல்லுவா. அவ்வளவுதான் லூஃபிக்கு செம ஹாப்பி. அங்கதான் அது இருக்கான்னு ஆச்சரியமா கேட்பான். சரி இப்ப எப்படி இந்த மேட்டர் அவளுக்கு தெரிஞ்சுன்னு கேட்டா அந்த டிராகனுக்கே இப்பதான் ஞாபகம் வந்துச்சாமா. அவ்வளவுதான் ரெண்டு பேத்துக்கும் செம ஹாப்பி. என்ன அவங்க முக்கிட்டு இருக்காங்கன்னு நம்மளுக்கு ஒண்ணும் தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்களா. உடனே அவங்ககிட்டயே மேட்டர் சொன்ன உடனே அடிச்சு புடிச்சு போய் கப்பலை திருப்புவாங்க. ஏன்னா லாஸ்ட் ஐலாண்டு எங்க இருக்குன்னு தெரியாமயே நம்ம ஆளுங்க சும்மா கெத்தா கிளம்புனாங்க. இப்ப எந்த பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சும் போச்சு. இனி விடுவாங்களா, கிளம்பியாச்சு. இப்படி நம்ம ஆளுங்க டைரக்ஷன் மாத்தின மேட்ரு மெரைன் ஆளுகளுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி வார்ஷிப் ஐலாண்டோட ஈஸ்ட் சைடு அவங்க போயிட்டு இருக்காங்கன்னு. உடனே கொடுகு மண்டனுக்கு செம ஹாப்பி. அப்படின்னா அவங்க எதையோ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு உடனே அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லுவான். அத்தனை பேரும் சும்மா பிச்சுக்கிட்டு போய் வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதுல அந்த கமாண்டர் வேற எல்லாத்தையுமே லெவல் த்ரீ அட்டாக் பண்ண ரெடியா இருக்க சொல்லுவான். ஏன்னா இவங்க அடுத்த போக போறதே லாஸ்ட் ஐலாண்ட் ஆமா. டேமேஜ் ஆன ஷிப்பையும் ரெடி பண்ணிட்டானுங்க போல. சோ பிச்சுக்கிட்டு வேகமா போவானுங்க. அதே நேரம் இங்க சஞ்சி பிளேட்டை கழுவ, சோறு அந்த பிளேட்டை தொடச்சு வைக்க நான் வேலை பார்த்துட்டு இருப்பானுங்க. லூஃபிக்கு செம ஹாப்பி. என்னன்னா அந்த லாஸ்ட் ஐலாண்டு கிரேட் ஓஷனோட எண்ட்ல தான் இருக்கு. அது என்ன மாதிரி ஐலாண்டா இருக்கும்னு ஒரே சஸ்பென்ஸ். உசோப்புக்கு ஏதாச்சும் ஐலாண்டு தெரிஞ்சுதான்னு கேட்டா எதுவுமே தெரியலாமா. ஆக்சுவலா இவங்க வார்ஷிப் ஐலாண்டோட ஈஸ்ட் சைடு ரொம்ப தூரம் வந்துட்டாங்க. ஆனா இன்னுமே எந்த ஒரு ஐலாண்டுமே கண்ணுல பட்ட மாதிரி இல்ல. அதுவே நம்ம ஆளுகளுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கும். வேற ஏதாச்சும் டீடைல்ஸ் தெரியுமான்னு அந்த டிராகன்ட்ட கேட்டு பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லுவான். இவ்வளவு தெரிஞ்சதே பெரிய மேட்ரு, இதுக்கப்புறம் எப்படி தெரியுங்கிற மாதிரி கேட்டா பெரிய சைஸ் இரும்பு கட்டி எடுத்து இதை தூக்கி அதோட மண்டையில போட்டா எல்லா மெமரியும் திருப்பி வந்துரும்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடி சுட சுட சாப்பாடை தலையில கொட்டினதுனால தானே ஈஸ்ட் சைடு போகணும்னு சொல்லிச்சு. இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் உடனே உனக்கு ஒரே விளையாட்டுன்னு நமி தட்டிட்டு அவ பாட்டுக்கு போயிருவான். ஆனா கை நழுவி அவன் கால்ல போட்டு காலை டேமேஜ் பண்ணிக்குவான். அந்த டைம் நமி ஏதோ ஒன்னு பார்த்து சந்தோஷப்படுவான். என்னன்னு வந்து பார்த்தா அந்த குட்டி பொண்ணு அபிசு அந்த டிராகன் கிட்ட நம்ம வீட்டுக்கு போக போறோம், அதுவும் உன்னோட லாஸ்ட் ஐலாண்டுக்கு, அங்க போனா நீ சரியாயிருவ அப்படி இப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இருப்பா. அது கேட்கும் போதே நன்னா இருக்கும். அதே நேரம் இந்த மெரை நாளுங்க சும்மா பிச்சுக்கிட்டு வந்தானுங்கல்ல, அப்படி வந்தவனுங்க லூஃபியோட கப்பலை பாத்துட்டானுங்க. பார்த்தோன்னே கொடுக்க மூஞ்சனுக்கு செம ஹாப்பி. இவங்களுக்கே தெரியும் போது நம்மளுக்கு தெரியாதா ஜோரோ கண்டுபிடிச்சிட்டா அவங்க நம்மள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஆனா அந்த நேரம் நம்ம லூஃபியோட கண்ணுக்கு ஏதோ ஒரு கருப்பு கலர் ஸ்மோக் ஒண்ணு கண்ணுக்கு தெரியும். என்னது அது ஒண்ணுமே புரியலையேன்னு உட்கார்ந்துட்டு இருப்பான். சரி பக்கத்துல போனா என்னன்னு தெரிய போகுது, அப்ப பாத்துக்கலாம்னு நினைப்பான். கப்பலும் அது பாட்டுக்கு போகுமா. இங்க இந்த குட்டி பொண்ணு வேற டிராகன்ட்ட கண்டமேனி சண்டை போட்டுட்டு இருப்பாளா. இவங்க பாத்துட்டு என்ன பண்ணலாம், போய் அவளை தடுக்கலாமா இல்ல இப்படியே சண்டை போட்டுமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது இங்க லூஃபி மிரண்டு போய் உட்கார்ந்துட்டு இருப்பான். என்னன்னா கருப்பு கலர்ல இருந்துச்சுல்ல, அது ஏதோ கப்பல் மாதிரி தெரியும். உடனே பக்கத்துல போக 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 நம்மால அவன் காலை வச்சு அப்படியே தொட ட்ரை பண்ணுவான். அப்போ டப்புன்னு அது தண்ணி மாதிரி கலங்கி நம்ம லூஃபி லூஃபியோட போட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். எப்பா இங்க பாருங்கப்பா ரொம்ப நல்லா இருக்குன்னு ஜாலியா விளையாண்டுட்டு இருப்பான். ஆனா நமிக்கும் உசோப்புக்கும் தூக்கி வாரி போடும். என்னடா இது என்ன நடக்குதுன்னு உடனே பேத்தனமா கத்துவாங்களா. சோரோ சஞ்சி இந்த குட்டி பொண்ணு எல்லாம் பீதி ஆயிருவாங்க, என்னடா பஞ்சாயத்துன்னு. அவங்க மட்டும் இல்ல, இப்படி இவங்க கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா மறையறத பார்த்த அந்த மெரைனும் வாய பொளந்துருவானுங்க. என்னன்னா அது உண்மையான கப்பல்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப அது அப்படியே மறையுது. அப்ப அது நிஜமான கப்பல் இல்லையா இல்ல வேற ஏதாச்சும் அங்க பிரச்சனையான்னு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு ஏன் அப்படி மறையுதுன்னு மத்தவங்க கிட்ட கேட்டா அவங்களுக்கும் ஒண்ணும் தெரியல. உடனே கமாண்டர் எல்லா ஷிப்பையுமே ஸ்டாப் பண்ண சொல்லிடுவான். ஏன்னா அங்க என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல. அது தெரியற வரைக்குமே யாரும் கப்பலை மூவ் பண்ண வேண்டாம்னு சொல்லுவான். ஆனா கொடுக்க மாட்டேனுக்கு அதெல்லாம் கவலை இல்ல, மூவ் பண்ணி போங்கன்னு கேஷுவலா சொல்லிடுவான். அதுக்கப்புறம் அங்க என்ன இருக்கு ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. சோ உயிர் போயிரும்னு அந்த கமாண்டர் தான் பீதி ஆவானே தவிர இந்த கொடுக்க மாட்டேனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல. உங்களுக்கு பயமா இருந்தா இங்கேயே இருந்துக்குங்க, நான் போறேன்னு சொல்லுவான். எது தனியா போறியான்னு கேட்ட உடனே ஆமா எனக்கு ஒரு போட்டு மட்டும் கொடுங்கன்னு சொல்லி சும்மா கெதா லுக்கூறதோட நம்மால ஏதோ கண்ணாடி மாதிரி ஒரு இடத்துக்குள்ள போய் அப்படியே மறைஞ்சாங்கல்ல. அங்க பார்த்தா வெயில் பயங்கரமா அடிக்குது. பட் இருந்தாலுமே அந்த இடம் பூரா பனிமூட்டமாகுது. என்ன நடக்குது, இவங்க எங்க இருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இவங்க கப்பலையே இவங்க ஆப்போசிட்ல பார்த்தாங்கல்ல, திடீர்னு உள்ள வந்தா இப்படி இருக்குது. நம்ம லூஃபி பைய சுத்தி முத்தி பார்த்து திடீர்னு ஷாக் ஆவான். என்னடான்னு கேட்டா எதுவுமே தெரியலையாமா. அதைத்தானே எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. கண்ணாடி மாதிரி தெரிஞ்சதே அது என்ன ஏதுன்னு பயங்கரமா யோசிப்பாங்களா. அப்பதான் நமிக்கே ஞாபகம் வரும், அவ ஆல்ரெடி அதை பத்தி படிச்சிருக்காளாமா. அது வேற ஒண்ணும் இல்ல, ஓஷன்ல இருக்க சூடான வாட்டருக்கும் கூலிங்கான வாட்டருக்கும் இடையில இருக்க ஒரு டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ். அதுதான் இந்த கடல்ல ஏதோ மிரர் மாதிரி உருவாக்குமாமா. ஆனா இது டோட்டலாவே வித்தியாசமா இருக்குல்ல. சர் ரைட்டுன்ட்டு அவங்க பாட்டுக்கு போனா அவ்வளவு நேரம் ஃபாகா இருந்தது அப்படியே கலைஞ்சு மேகமெல்லாம் பயங்கரமா கருகருன்னு மாதிரி பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சிரும். ஐயோ என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையேன்னு நம்ம எல்லாம் குழம்பி போய் கத்திட்டு இருப்பான். அந்த டைம் கடலோட அலை பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சு கப்பல் கண்ட மேனியை கூச்ச உடனே எல்லாம் கண்ணா பின்னான்னு அங்க அங்கன்னு விழுந்துட்டு கிடப்பாங்க. சீக்கிரமா இவங்க மூவ் பண்ணி போனாதான் தப்பிக்க முடியும்னு நமி வேலையை பார்க்க சொல்லுவா. சார் ரைட்டுன்னு குட்டி பொண்ண முதல்ல சேவ் பண்ணலான்னு கேபின்குள்ள போக சொன்னா அவ போகாம இல்ல நான் கிராண்ட்பா யூவை பாத்துக்கணும்னு சொல்லி குடு குடு குடுன்னு அந்த டிராகன்ட்ட ஓடுவா. எல்லாம் புடிச்சு திட்டுவாங்க. ஆமா இப்ப இந்த குட்டி பொண்ணு அந்த டிராகன்ட்ட இருந்தா மட்டும் என்ன பண்ண போறா, இந்த குட்டி பொண்ணுக்கு தானே பிரச்சனை. ஆனா அவ என்ன யோசிப்பா, இந்த மாதிரி ஒரு நிலைமையில அந்த டிராகனை தனியா விடக்கூடாது, அதனால அதை பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கணும்னு குடு குடுன்னு ஒன் ஹவர் கப்பல் சரிஞ்சு அப்படியே ஸ்கேட் பண்ணிட்டு போய் விழுவா. இப்ப என்னன்னா மழை பயங்கரமா இருக்கு, அலை பயங்கரமா இருக்கு, காத்து பயங்கரமா இருக்கு. இதுல கூடவே சேர்ந்து மேல இருந்து இடியும் விழ ஆரம்பிச்சிருச்சு. ஏதாச்சும் ஒரு இடியில சிக்கினாங்கன்னா போதும் கம்ப்ளீட்டா இந்த கப்பலே காலி. அதனால சீக்கிரமா எஸ்கேப் ஆனும், இல்லைன்னா பயங்கரமான ஆபத்துன்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் வேகமா வேலையை பார்க்க சொல்லுவாளா. லூஃபிக்கு டவுட், ஒரு வேளை இந்த கடலு இவங்களை திருப்பி அனுப்பணும்னு ஏதாச்சும் பண்ணுதோ என்னமோ, ஒரு வேளை இருக்குமோன்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பான். இவ்வளவு கலவரம் நடந்துமே அந்த டிராகன் அது பாட்டுக்கு கப்சுப்புன்னு படுத்து கிடக்கும். அதுகிட்ட போய் கவலைப்படாத, ஒன்னும் பஞ்சாயத்து இல்ல, இந்த புயல் எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அப்படி இப்படின்னு பயங்கரமா தைரியம் சொல்லிட்டு இருப்பான். ஆனா என்னாச்சு, டப்புன்னு அதை கட்டி வச்சிருந்த கயிறு டப்புன்னு கலந்து சரசர சரசரன்னு உருவ ஆரம்பிச்சிரும். அது மட்டும் போச்சுன்னா அவ்வளவுதான், டிராகன் எங்க போகும்னே சொல்ல முடியாது. அதனால அதை விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணு கஷ்டப்பட்டு இழுத்து பிடிப்பான். ஆனாலுமே ரத்தம் வர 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 அந்த கயிறு பிச்சுக்கிட்டு போகும். உடனே ஜோரோ வந்து ஹெல்ப் பண்ணுவான். பட் என்னதான் பண்ணாலும் அந்த கயிறு நழுவி போய்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா அந்த டிராகனோட வெயிட் அப்படி. இன்னொரு கயிறு வேற இருக்குல்ல, சோ ரெண்டு சைடும் மாறி மாறி கஷ்டப்பட்டு இழுத்து பிடிப்பாங்களா. அந்த டிராகன் விட்டுற சொல்லி சொல்லும் போல. ஆனா அந்த குட்டி பொண்ணு விடுறதாவே இல்ல. இப்படி எல்லாம் பேசாத, என்ன ஆனாலும் சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு கத்து கத்துன்னு கத்துவாளா. அந்த டிராகனுக்கே ஆபீஸா பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும். ஏன்னா அதுக்காண்டி அவ்வளவு கஷ்டப்படுறாள். அது மட்டும் இல்லாம எப்படியாச்சும் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறேன்னு வேற சொல்லியிருந்தா செஞ்சு காட்டணும்ல. அப்ப நம்ம லூஃபி ஒரு சைடு அவன் கையை வச்சாங்க லாக் பண்ணி இழுத்து புடிச்சுக்குவான். சோ இப்படி இவங்க கஷ்டப்பட்டு டிராகனை விடாம இழுத்து புடிச்சிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு ஒளி ஒண்ணு தெரியும். அது என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியல. அதனால அதை பார்த்து முழிச்சிட்டு இருப்பாங்களா. உசோப் நோட் பண்ணிடுவான். என்னன்னா அந்த லைட்டுக்கு கீழே ஒரு ஐலாண்ட் இருக்காமா, மேபி அது இவங்க தேடுற ஐலாண்டா இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. சோ ஏதாச்சும் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த டிராகனையும் விடாம கஷ்டப்பட்டு இழுத்து புடிச்சுக்கிட்டு அந்த அலையில முக்கு முக்குன்னு முக்கி கஷ்டப்பட்டு போவாங்க. அப்படியே முக்கு முக்குன்னு முக்குனவங்க ஒரு வழியா தப்பிச்சு அந்த ஐலாண்டு பக்கத்துல வந்தாச்சு. ஆக்சுவலா இதை பார்க்கும்போது இவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ஐலாண்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி புயல் மலையை சுத்தி டெவலப் பண்ணி வச்ச மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த இடத்தை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனா எப்படியோ நம்மளுக்கு தப்பிச்சு வந்துட்டாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த தீவை பார்க்கும்போது ஒரு ஐலாண்டு மாதிரி தெரியல, கடல்ல முங்கின ஒரு கோட்டை மாதிரி இருக்கு. சரி என்ன ஏதுன்னு போய் பார்த்தலான்ட்டு பக்கத்துல போனா அங்க டிராகன் ஷேப்ல எல்லாம் என்னென்னமோ ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படின்னா இங்கதான் அந்த டிராகன்ஸ் எல்லாம் வாழ்ந்திருக்கும்னு ஒரு சின்ன டவுட். சிலையெல்லாம் டிராகன்ஸ் எல்லாம் ரெடி பண்ண முடியுமான்னு லூஃபி டவுட்டா கேட்பான். பச்சை பச்சையா திட்டுவாங்க. பின்ன டிராகன்ஸ் எந்த ஊர்ல சிலையை ரெடி பண்ணும், மனுஷங்க தான் இந்த பில்டிங் எல்லாமே ரெடி பண்ணிருப்பாங்க. ஆனா இங்க வாழ்ந்திருக்குங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. சரி என்னமோ ஒண்ணு, நம்மளால எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த லாஸ்ட் ஐலாண்ட கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இந்த இடத்தை பார்த்தா யாருமே இங்க வாழ்ந்துட்டு இருக்க மாதிரியே தெரியலையே. மொத்தமா பார்க்கும்போது இந்த இடத்தையே நேச்சர் சூறையாடி இருக்குன்னு நல்லா தெரியுது. அப்படி இருக்கும்போது யார் இங்க வாழ்வா? இப்ப வாழ்றாங்களோ வாழலையோ அதெல்லாம் மேட்டர் இல்ல. டிராகனோட நெஸ்ட் அப்ப எங்க இருக்கு, அதுக்காக தானே வந்தாங்க. எப்படி இவங்க சீரியஸா பேசிட்டு இருப்பாங்க. அங்க அந்த குட்டி பொண்ணு கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பான். என்னன்னா அந்த டிராகன் பேசுறா, ஆனா எந்த ரிப்ளையுமே இல்ல. அதுக்கப்புறம் டிராகன் நெஸ்ட்டுக்கு வந்தாச்சு, ஏந்திரி ஏந்திரின்னு சொல்லவனா அப்படியே பொறுமையா கண்ணை திறக்கும். சரின்ட்டு அந்த டிராகன் இதான் அதோட இடமான்னு கேட்டா அதால கரெக்டா சொல்ல முடியாமா. என்ன சொல்லுதுன்னா இது அந்த லாஸ்ட் ஐலாண்டே இல்லையாமா. அத்தனை பேத்துக்குமே செம்மையா ஷாக் ஆயிரும். பின்ன ரொம்ப கஷ்டப்பட்டு அடிச்சு புரண்டு செருப்படி வாங்காத குறையா இங்க வந்தாங்க. ஆனா திடீர்னு அது இல்லைன்னா அப்ப மறுபடியும் இங்க இருந்து போய் வேற ஐலாண்டா தேடணும்ல. இதை நினைச்சு கவலைப்பட்டு இருக்கும்போது லூஃபி அந்த ஐலாண்டோட டாப்புக்கு போலாமா. ஏன்னா அங்க இருந்து பார்த்தா இந்த இடத்தை சுத்தி என்ன இருக்கு, இல்ல பக்கத்துல ஏதாச்சும் தீவு இருக்கா என்னன்னு கண்டுபிடிக்கலாம்ல. நமிக்கும் அதான் சரின்னு தோணும். சரின்ட்டு எல்லாரும் போலான்னு முடிவு பண்ணி சும்மா சந்தோஷமா கிளம்புவாங்க. இவங்க மட்டும் போனா போதுமா, அந்த டிராகனுக்கும் மேல இருந்து பார்த்தா தானே ஏதாச்சும் விஷயம் ஞாபகத்துக்கு வரும். அதனால மிச்சவனுகிட்ட சொல்லி தலை சொல்லிடுவான். அவனுங்க பச்சை பச்சையா திட்டிட்டு வருவானுங்க. மெயினா உசோப்பு. ஆமா அவ சொல்லிட்டு போயிருவான். ஆனா எல்லா வேலையும் இவனுக்கு தானே பார்க்க வேண்டியிருக்கு. சோ திட்டிட்டே வருவான். நமி எல்லாம் பேசுறதை விட்டுட்டு வேலையை பாருங்கடா வெண்ணைகளாம்பா. என்னதான் அவ கெட்ட வார்த்தையிலேயே திட்டினாலும் இந்த சஞ்சி பையன் அவளுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டே தான் வருவான். சோ அப்படி இவங்க கஷ்டப்பட்டு மேல மேல மேலன்னு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி போகும்போது தான் மேட்டரே தெரியுது இது ஒரு சிட்டின்னு. ஆனா கண்ட மேனி கந்தர்கோலமாயி அழிஞ்சு போய் கிடக்குது. ஏன் அப்படி ஆச்சு, மக்கள்லாம் எங்க போனாங்க, எல்லா வீடுமே இப்படி நாரி போய் கிடக்குது.
ஏன் இங்க யாருமே இல்லைன்னு ஒண்ணும் புரியல. ஒருவேளை இதை விட பெட்டரான ஏதாச்சும் ஐலாண்டு கிடைச்சா அங்க போயிட்டாயிலோன்னு ஒரு டவுட். சோ அப்படி இவங்க பேசிட்டே போகும்போது அப்ப அந்த குட்டி பொண்ணு சின்னதா உன்னை கையில எடுப்பா. அதுல பார்த்தா மில்லினியல் டிராகனோட மார்க் இருக்கும். அப்படின்னா இந்த ஐலாண்ட்ல டிராகன்ஸ் எல்லாம் குழந்தைங்க கூட விளையாண்டுட்டு இருந்துச்சா ஒண்ணும் புரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க ஒரு மூணு பேர்டு வந்து அவளை சுத்துமா. அவ அதுங்க கிட்ட விசாரிப்பா, மில்லினியல் டிராகன் கூட நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்னு. அந்த டைம் நமி அங்க அபிச காணுன்னு தேடிட்டு இருப்பாளா. அவ அடிச்சு புரண்டு வந்து அந்த பேர்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட ஒரு மேட்டர் சொல்லிச்சேம்பா. என்ன மேட்டர்னு கேட்டா அங்க ஒரு பில்டிங் இருக்கு, அந்த பில்டிங்ல டிராகனோட மார்க் இருக்காமா. அப்படின்னா ஒருவேளை அது டிராகனோட நெஸ்டா இருக்கலாம்ல. சோ அதை பார்க்கணும்னு வேகமா ஆர்வமா ஓடுவா. அந்த டைம் தான் நமி ஒன்னு நோட் பண்ணுவா. அந்த இடத்துல ப்ளூ கலர்ல ஏதோ காத்து மாதிரி வந்து சுத்திட்டு சல்லுன்னு காணாம போகும். என்ன என்னென்னமோ நடக்குதுன்னு யோசிப்பா. ஆனா அதை பெருசா எடுத்துக்க மாட்டா. நம்ம மேல போய் செக் பண்ணுவோம்னு அவங்க பாட்டு கஷ்டப்பட்டு மேல தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி போனவங்க ஒரு வழியா போய் சேர்ந்தாச்சு. பார்த்தா அந்த பேர்ட்ஸ் சொன்ன மாதிரியே செவுத்துல அந்த மில்லினியல் டிராகனோட டிராயிங்ஸ் எல்லாம் இருக்கும். உசோப்புக்கெல்லாம் டங்குவார் அந்த போச்சு. ஆமா இவங்க தள்ளிட்டு வந்தது படிக்கட்டுல, சும்மா இருந்தா கூட பரவாயில்ல, படிக்கட்டுன்னா ஏத்தி ஏத்தி இறக்கணும்ல, எவ்வளவு கஷ்டம். அப்புறம் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வழிகாட்டினதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி அப்பீஸ் அனுப்பி விடுவா. திரும்பி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எவ்வளவு தூரம் இவங்க டிராவல் பண்ணி வந்திருக்காங்கன்னு. சரி எப்படியோ இவங்க கஷ்டப்பட்டு வந்தாச்சு. செவுத்துலயே அந்த டிராகனோட ஸ்ட்ரக்சர் எல்லாம் இருக்கு. இதுதான் அந்த மில்லினியல் டிராகனோட நெஸ்டாங்கிற மாதிரி வாயை பொளந்துகிட்டு கேட்பாங்க. அதாவது டவுட்டா தான் கேக்குறாங்க. சரி அப்படியே இது அதோட நெஸ்டா இருந்தாலும் இதுக்கு என்ட்ரன்ஸ் எங்க இருக்கு, எப்படி உள்ள போகணும்னு எதுவும் தெரியல. லூஃபி போடா முட்டா பழகலாமா, ஏன்னா இதுதான் டோரே. ஆனா இதுல கீ ஹோல்ஸ் ஹேண்டில்ஸ்னு எதுவுமே இல்லையே. அப்ப எப்படி இதை ஓபன் பண்றதுன்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த குட்டி பொண்ணுக்கு அந்த டோர்ல ஒரு சின்ன கேப் தெரியும். அந்த கேப்பும் இவ கழுத்துல போட்டிருக்க ஒரு பல்லும் நல்லா மேட்ச் ஆகும். உடனே அதை கொண்டு போய் அந்த கேப்ல வைக்க போவாளா. எல்லாரும் அசந்து போய் பாப்பாங்க. அப்படின்னா இதுதான் அந்த நெஸ்டோட கீயான்னு. அவளும் டெரரா ஆமான்னு சொல்லிட்டு அப்படியே வைக்க போவா. பாவம் புள்ளைக்கு எட்டல, யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்கயா, ஏன் ஏன் என் உசுர வாங்குறீங்கன்னு அழுவா. சரி சரி குடு குடுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபி வாங்கி அந்த ஹோல்ல வைக்க தான் போவான். ஆனா அதுக்குள்ள இவங்க நின்னுட்டு இருந்த இடமே கம்ப்ளீட்டா உடைஞ்சு எல்லாம் அடிச்சு புடிச்சு அண்டர் கிரவுண்ட்ல விழ ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் ரொம்பவும் ஆழம். போய் விழுந்ததுல அம்புட்டு வெறும் பேன்னு கிடப்பாங்க. இதுல உயிரோட தான் இருக்கோமான்னு டவுட் வேற. பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து விழுந்துட்டாங்க. சரி என்னமோ ஒண்ணு, இவங்க கீ போட்டு உள்ள வரணும்னு நினைச்சாங்க. ஆனா கீ போடுறதுக்கு முன்னாடியே உள்ள வந்தாச்சு. லூஃபி அந்த கீயை திருப்பி அப்பிஸ் கிட்டே கொடுத்துருவான். சரி இது என்ன இடம் என்னன்னு சுத்தி முத்தி பார்த்தா மேல ஏதோ டிராயிங்ஸ் எல்லாம் இருக்கும். அதுலயும் டிராகனோட டிராயிங்ஸ் எல்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம ஆளுங்க வாயை பொளந்துகிட்டு நிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.